பரபரப்பா நடந்து முடிஞ்ச இலங்கை அதிபர் தேர்தலில் ராஜபக்சனோட குடும்பம் படுதோல்வியை சந்திச்சிருக்குது. இதை மக்கள் எப்படி பாக்குறாங்க அப்படின்னு அவங்க கிட்டயே கேட்டிருக்கோம். அவங்களும் பலதரப்பட்ட கருத்துக்களை சொல்லியிருக்கிறாங்க. பார்த்துட்டு வருவோமா?
ராஜபக்சேங்கிறவர் வந்து ஒரு கொடூர கொலைகாரன். அவனோட பையன் எப்படி அவன் முன்னேற முடியும்? அவன் வந்து தோல்வியில் தான் அடைவாங்க, தோல்வி தான் அடைவாங்க. அதுதான் உண்மையான ஒரு கருத்து.
ரெண்டாவது வந்து அந்த இலங்கையில் வந்து பொருளாதார சீர்கேடுனால அவர் நாட்டை விட்டே ஓடுற அளவுக்கு அந்த நாட்டு மக்களுடைய நாட்டு மக்களுடைய க அவராங்க நாட்டு மக்களால் வெளியேற்றப்பட்டு வெளிநாடு தப்பிச் சென்றார். அது ஒரு காரணமாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
வேற அவங்க தமிழ் மக்களுக்கு செஞ்ச துரோகம் அவங்கள தோக்கடிச்சிருக்கும். லட்சக்கணக்கான மக்களை கொன்று குவிச்சது rajapaksa. அதன் தாக்கம் இந்த எலெக்ஷனில் இருந்திருக்கும்.
இதிலிருந்தே என்னென்னா, ஒரு இனவாதத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்து ஒரு இனத்தை அழித்து, ஒரு மாற்று இனத்தை அழித்து ஒரு ஆட்சி அமைக்கணும்னு நினைக்கிற யாருக்குமே இங்கே இந்த மக்கள் மத்தியில் அங்கீகாரம் இருக்காதுங்கிறதுக்கு இது ஒரு மிகப்பெரிய உதாரணம்.
சரியாக செய்யாமல் இருந்ததுனால நாட்டு மக்களுக்கு வந்து செய்ய சரியாக செய்ய தெரியாமல், அதாவது செய்யவா செய்ய வேண்டாமான்னு தோன்றிருக்கலாம்.
மக்களாகிய தீர்ப்பு மகேசன் தீர்ப்புங்கிற மாதிரி சரியான தீர்ப்பை இலங்கை மக்கள் அவங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இது ஒவ்வொரு நாட்டுக்கும் பொருந்தும். அவங்கவுங்க திறமையா அவங்க மக்களுக்கு என்னென்ன செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அதை சிறப்பாக செஞ்சீங்கன்னா உங்களோட ஆட்சி தொடரும். இல்லைன்னா இலங்கை மாதிரியே ஒவ்வொரு நாட்டிலையும் முடிவு வந்து மக்களின் தீர்ப்பு மகேசன் தீர்ப்பு மாதிரி இருக்கும்.